ஹாய் ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மல்லி சீரியல் தாங்க. மல்லி சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம வெண்பாக்குட்டி வந்து ரொம்பவே வந்து சோகத்தில் வந்து இருக்காங்க. எதுக்காகடா வந்து சோகத்தில் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்டிங்கன்னா, ஆமாங்க, மல்லி மல்லி அப்படின்னு சொல்லிட்டு வந்து உயிரை வந்து விட்டுட்டு இருந்தாங்க. டாடா கிட்டேயும் வந்து எனக்கு வந்து மல்லி வந்து வேணும், மல்லி இல்லைன்னா நான் வந்து சாப்பிட மாட்டேன், தூங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இருந்தாங்க. இப்போ வந்து எப்போ பாரு மல்லி மல்லின்னு, என்ன மல்லிக்கிட்ட அப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து அந்த மாதிரி வந்து பேசிகிட்டு இருந்தார். சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் பேசிகிட்டு இருந்தாலே உடனே வந்து ஒரு ஃபோன் கால் வந்து வருதுங்க. யார்கிட்டேருந்து அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து. போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து ஃபோன் கால் வந்த உடனே வந்து நம்ம விஜய்க்கு வந்து என்ன இது மறுபடியும் வந்து ஏதாச்சும் ஒரு ஏழரையை வந்து கூட்டி விட்டாளா மல்லி அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் அதுதாங்க வந்து கிடையாது. மல்லிக்கு அடித்தது ஜாக் பாட்டு, விஜய்க்கு அடித்தது ஜூக் பாட்டு அப்படின்ற மாதிரி விஜய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினெட்டரை கோடிக்கான ப்ராஜெக்ட் வந்து கேன்சல் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்களே. அந்த பதினெட்டரை கோடிக்கான இதை வந்து மறுபடியும் வந்து மல்லியால் தான் வந்து திரும்ப வந்து கிடைக்கிது அப்படின்னு சொல்லி சொல்லும்போது யாராச்சும் வந்து நம்ப முடியுமா? கண்டிப்பாக வந்து நம்பவே முடியாதுங்க. அது வந்து நம்பி தான் ஆகணும். அப்படி வந்து நம்புறவங்க வந்து யார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, நம்ம அன்னபூர்ணி மட்டும்தான் வந்து திரும்ப வந்து மல்லியால் மட்டும்தான் அதை வந்து கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்பிட்டு இருந்தாங்க. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கப்பட்டு இருந்தாலும் மறுபக்கத்தில் வந்து என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, எப்பட்றா அது நம்ம போட்ட பிளான்லலாம் எப்படியோ ஒன்று வந்து தப்பிச்சிடறாளே இவ, இப்போல வந்து என்ன தான் பண்ணுறது, ஆய் அவளை வந்து சும்மா விடக்கூடாதுடா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராஜேஸ்வரி அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரஞ்சிதாவும் பயங்கரமாக வந்து வெண்பாவையும் வீட்டில் வந்து திட்டிகிட்டு இருக்காங்க. அங்கே வந்து பார்த்திங்கன்னா மல்லியவும் வந்து திட்டிகிட்டு இருக்காங்க. இதுங்களுக்கு வந்து என்ன தான் பிரச்சனை, என்ன தான் ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. பணம் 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 தான் பிரச்சனையா, இல்லை வந்து ஒரு வேளை வந்து விஜய் மேலே வந்து ரஞ்சிதாவுக்கு வந்து அஃபேர் இருக்கா என்னன்றது வந்து தெரில. அந்த அளவுக்கு வந்து நம்ம ரஞ்சிதாவும் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ராஜேஸ்வரியுமே வந்து கூட சேர்ந்துட்டு வந்து ரெண்டு பேருமே வந்து எதுக்காக வந்து இப்படி வந்து பண்ணுறாங்க? ஒரு தம்பிக்கு வந்து ஒரு தம்பி பொண்டாட்டி கூட வந்து இருக்க விடாமல் வேற ஒரு பொண்ணை வந்து நம்ம வந்து நம்ம என் தங்கச்சி பொண்ணு, என் சித்தி பொண்ணு, என் பெரியம்மா அப்படின்றதுனால வந்து இவ்வளோ வந்து சப்போர்ட் பண்ணுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. எதுக்காக தான் இந்த மாதிரி வந்து நம்ம ராஜேஸ்வரி வந்து பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. தேவையில்லாமல் வந்து வில்லி ரோலுக்கு வந்து வந்துட்டாங்களா இல்லை என்னன்னு ஒன்றும் புரியல. எல்லா இதுலேயும் வந்து இவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தாங்க வந்து பண்ணிகிட்ருக்காங்க. இதுக்கு வந்து தேவையில்லாமல் நீ வந்து மூடிக்கிட்டு இருக்கலாமே அப்படின்னு தாங்க எனக்கு வந்து தோணுது. சரி ஓகே, இதுக்கு வந்து ரஞ்சிதா வந்து என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, இப்போ வந்து எப்படியும் வந்து மல்லி வந்து நிருபராதி அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியறதுக்கு முன்னாடியே வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, நான் தான் வந்து சிலையை வந்து எடுத்து மல்லி பேக்கில் வந்து வச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டாரு. சரி எதுக்காக வச்சேன், யார் வந்து வைக்க சொன்னது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம திருடனை பிடிச்சி வந்து கேட்டுட்ருக்காங்க. அந்த சமயத்தில் வந்து இவன் மட்டும் உண்மையை மட்டும் சொல்லிட்டான் அவ்வளோதான் முடிஞ்சு நம்ம சோழி அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ரஞ்சிதாவும் ராஜேஸ்வரியும் வந்து யோசிச்சுட்ருக்காங்க. ஆனால் அங்கே தாங்க வந்து ஒரு ட்விஸ்ட்டே வந்து திருடன் வந்து கொடுத்துட்றான். என்னடா கொடுக்குறான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, டேய் இப்போ நீ வந்து உண்மையை சொல்லலை, உன்னை அவ்வளோந்து அவ்வளோதான்டா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து கத்திட்டுருக்காரு. நீ வந்து உண்மையை சொல்ல தம்பி, உன்னை வந்து பொழந்து கட்டிடுவேன் இங்கே, என்னை பற்றி வந்து ஒன்றும் உனக்கு வந்து தெரில அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம போலீஸை வந்து ஒரு லத்தியை கையில் வச்சுக்கின்னு சொல்கிறா உண்மையாக சொல்கிறா உண்மையான்னு சொல்லி வந்து கேட்டுட்ருக்காங்க. சார் சார் அடிக்காதீங்க சார், நான் வந்து உண்மையை சொல்லிடுறேன் சார் அப்படின்னு சொல்லி சொல்லுவான்னு வந்து பார்த்தீங்களா, அவன் எவ்வளோ நாளைக்கு காட்டடி வாங்குவான் போல், காட்டா மாதிரி அடி வாங்கிட்டே இருக்காங்க. அந்தளவுக்கு வந்து அடி வாங்குவான் போல். அடி வாங்கி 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 அவன் உடம்பே வந்து மறுத்து போயிருக்கு. அந்தளவுக்கு வந்து அடி வாங்கியிருக்கான். சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போய்ட்டு இருந்தாலும் மறுபக்கத்தில் வந்து என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் இருந்துட்டு இவனெல்லாம் இப்படி கேட்டால் வந்து சொல்லி சொல்ல மாட்டாங்க சார், உங்கள் ட்ரீட்மெண்ட்டை வந்து யூஸ் பண்ணுங்கள், அப்போ தான் வந்து சரிப்பட்டு வருவான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து சொல்லி சொல்கிறாரு. உடனே வந்து நகத்தில் எடுத்து ஒரு பெண் எடுத்து அப்படியே சரக்குன்னு வந்து ஒரு குத்து குத்துறாங்க. அப்போ வந்து சொல்கிறான் பாருங்க உண்மையை, நான் வந்து உண்மையை வந்து சொல்லிடுறேன், எடுத்து வைக்க சொன்னது வந்து மல்லி தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து மறுபடியும் வந்து மல்லியை வந்து போட்டு கொடுத்துட்டாங்க. என்னடா இது, மல்லியை வந்து மறுபடியும் வந்து சொல்லிட்டானே, என்ன ஆக போகுது அடுத்து, மல்லி வந்து திருடல ஆனால் எடுத்து வச்சது வந்து இவன் தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் மல்லி தான் வந்து எடுத்து வைக்கவே சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து மறுபடியும் வந்து ட்விஸ்ட்டு கொடுத்துட்டானே, அப்படி வந்து என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து தெரியல. பார்க்கலாம் என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.